அன்புள்ள ஆண்டவரே, நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரம். அருமையான அம்மா அலெக்சாண்டர், அஹ், ஐயா அலெக்சாண்டர், அருமை அம்மா ராணி அவர்களுடைய திருமண நாளை முன்னிட்டு இந்த அரிசியை இந்த ஒவ்வொருவருக்கும் நாங்கள் கொடுக்கிறோம். இதை நீர் ஆசீர்வதி. சாப்பாடு கொடுக்க உதவி செய்து, அரிசி கொடுக்க உதவி செய்து அந்த திருமண நாளை ஆசீர்வதிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே, ஆமென். அன்பார்ந்த அம்மா அவர்களுக்கு ஆதிச்சப்பேரி மக்கள் சார்பாக நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். சரி, சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சூப்பராக சாப்பிடுங்க. அலெக்சாண்டர் ராணி அவர்களுடைய திருமண நாளை முன்னிட்டு ஆதிச்சப்பேரி மக்களுக்கு உணவு வழங்கி அரிசி வழங்கும்படிக்கு இந்த நல்ல நாளை கொண்டாட எங்களது உதவுங்கரங்கள் சார்பாக வாழ்த்துக்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.